கேள்வி என்னன்னா, இஸ்லாமிய மார்க்கம் கலைகளை ஏன் தடுக்குது? கலைகள்னு சொன்னா ஆடல், பாடல், கச்சேரிகள், பரதநாட்டியம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து Islam தடை செய்வதற்கு என்ன காரணம் கேட்கிறார். அந்த கேள்வியிலிருந்து அவர் ஒரு விடையை விளங்கி வச்சிருக்காரு. Islam இதெல்லாம் தடுக்குதுன்னு புரிஞ்சிருக்காரு. தடுக்குதா இல்லையான்னு அவர் கேட்காம தடுக்கிறது ஏன்னு கேட்டதுல இருந்து Islam இதை தடுக்குதுங்கிறத விளங்கி வச்சிருக்கிறாரு. கரெக்ட் தான் அது. Islam வந்து இதை தடை செய்யறது உண்மைதாங்க. ஆடல், பாடல், கச்சேரிகள், கூத்து இதுகளெல்லாம் வந்து மனிதனுக்கு நன்மை தான் தருது, கேடு தரலன்னு சொல்லி அந்த வாதத்தின் அடிப்படையில் அவர் நியாயப்படுத்துறாரு. Islam அதை வன்மையா மறுக்குது. இன்னும் சொல்ல போனா தெளிவா அதுக்குரிய காரணங்களை ரெண்டாவது சொல்றேன். Islam த்தின் நிலைப்பாடு என்னன்னா, நபிகள் நாயகம் சொல்றாங்க, இவற்றையெல்லாம் ஒழிக்கத்தான் நான் வந்திருக்கிறேன். தெளிவாக Islam சொல்லுது. இந்த ஆடல், பாடல், கூத்து இதுகளெல்லாம் ஒழிச்சு கட்டுறதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அங்க இருந்த இந்த மாதிரியான ஆடல் பாடல்களை எல்லாம் Islam வந்து ஒழித்து கட்டியது. இது உண்மைதான், Quran ல உள்ளதுதான், நபிகள் நாயகம் சொன்னதுதான். இதுல ரெண்டாவது கருத்து இல்ல, சரியாகத்தான் அவர் புரிந்திருக்கிறார். ஆனா ஏன் என்று அந்த அந்த காரணத்தை தான் நம்ம விளக்க வேண்டியிருக்கு. ஏன் அதை தடுக்கணும் கேட்கிறாங்க. இப்ப நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க, மனிதனுக்கு உள்ள சிறப்பு வந்து அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பகுத்தறிவுல தான் இருக்குது. பகுத்து உணர்றான் பாருங்க, அதுலதான் இருக்குது. இந்த பகுத்து உணர்ற இந்த பகுத்தறிவின் காரணமாகத்தான் ஒரு கொள்கை பிடிப்பு, ஒரு அறிவு தெளிவெல்லாம் மனிதனுக்கு ஏற்படுது. இந்த பாடல், கச்சேரி, இசை கருவிகள் அங்க நுழையும் பொழுதுங்க நம்முடைய பகுத்தறிவு அங்க செயலிழந்து போயிடுது. பகுத்தறிவே நமக்கு இருக்காது. அந்த நேரத்துல சிந்திக்கவே மாட்டோம். எந்த அளவுக்குன்னு கேளுங்களேன், ஒரு கருத்தை, அழகான ஒரு கருத்தை ஒருத்தன் வந்து பாடல்ல சொல்லுவான். அந்த பாடல்ல இசைக்கருவிகளோட சொல்லும் பொழுது அந்த ராகத்தை மாத்திரம்தான் மனிதன் கவனிப்பானே தவிர அதுல சொல்லப்படுற கருத்தை வந்து அவன் கவனிக்கிறதே இல்லை, கவனிக்க மாட்டான். இதுதான் நம்முடைய நடைமுறையில நீங்க பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைங்க. எந்த ஒரு பாட்டை வேணாலும் எடுத்துக்கிறீங்களேன், பாட்டுல அழகான கருத்துக்களை எல்லாம் சொல்லுவாங்க. படிக்கிறவனுக்கு அந்த எழுதுனான அவனுக்கு வேண்டுமானால் அதனுடைய பொருள் தெரியும், மற்றவனுக்கு பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியாது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் சில சொல்றேன். ஒரு பாட்டை போட்டிருக்கிறான், முக்காலா முக்காபுலான்னு ஒரு பாட்டை போடுறான். ரோட்ல ஒருத்தன் நின்றுகிட்டு இப்படி கத்துனா லூசு போனோம். இது என்ன லாங்குவேஜ் இது? முக்காலாண்டா என்னடா அர்த்தம்? ஏன் நல்லா தானே இருந்தா இவன்? ஏதாவது ஒரு கருத்து இருந்தால் அதை வந்து ஏத்துக்குருவோம். கருத்து இல்லாம ரோட்ல ஒருத்தன் நின்று கத்துறான்னு வைங்க, முக்காலாங்கிறான். ஏன் நல்லா வெயில் ஜாஸ்தி இல்லையே, ஏன் நல்லா தானே இருந்தாரு சொல்லுவோமா இல்லையா? இதுக்கு என்னப்பா அர்த்தம் கேட்போமா இல்லையா? அதையே டொட்டோன்னு ஒரு மியூசிக்கை அடிச்சு விட்டு முக்காலான்னா நம்மளும் முக்காலான்ற படிக்கிறோம். போகும்போதெல்லாம் படிக்கிறோம் பாருங்க.
அந்த இடத்துல நம்ம அறிவு எப்படி சிந்திக்கிற அந்த சார்பா சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை நம்ம இடத்துல குறையுதா குறையலையா? என்ன அர்த்தமே விளங்காது. நம்ம வாட்டுக்கு அதுக்கு அந்த தாளம் போட்டுக்கிட்டு இருப்போம். அப்ப அர்த்தம் இல்லாமல் உளறுனால் கூட அந்த தாளங்கள் என்ன செய்யுதுன்னா மனிதன் சிந்திப்பதிலிருந்து அவனை திசை திருப்புது. கண்கூடா நம்ம பார்க்கிறோம், எத்தனையோ உளறல்களை எல்லாம் கூட அவங்க இது பண்றாங்க. அது மாதிரி ஒரு பாட்டு படிக்கிறாரு, சாரி காமா பாதா நீங்கிறாரு. என்ன சாரி காமாண்டா என்ன ஒன்னும் தெரியாது. சாரி காமா என்ன பாப்பா ஒன்னும் இல்ல. அப்படின்னா என்னன்னு கேளுங்க, அப்படின்னா என்ன அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. கேட்கிற காதுக்கும் நல்லா இருக்குது. அதையும் இப்ப நவீனமா வந்திருக்க இந்த பாப்பு இசை அதெல்லாம் வருது பாருங்க, காட்டு கூச்சல் கத்துறான், என்னென்ன விளங்குறது இல்ல. அந்த உடலை அசைக்கிற அந்த அசைவு வந்து அதுக்கு பின்னாடி கொடுக்கிற அந்த ஓசை, இசையுடைய ஓசை வந்து நம்மளை வந்து சிந்திக்க விடாம தடுக்குதுங்க. இப்படியே மூளையை பயன்படுத்த வேண்டிய ஒரு மனிதன், அறிவை பயன்படுத்த வேண்டிய மனிதன் அதை பத்தி எல்லாம் சிந்திக்கவே மாட்டேங்கிறான். இன்னும் சொல்ல போனா ஒரு கோவில் திருவிழா நடக்கும். கோவில் திருவிழா எதுக்காக நடக்குது? கடவுளுடைய புகழை சொல்வதற்கு தான் நடக்குது. அந்த கோவில் திருவிழாவுல பாட்டு போடுவாங்க. என்ன பாட்டு போவாங்க? இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறான்னு ஒரு பாட்டை போடுவாங்க. அட, இறைவன் இருக்கின்றான்னு சொல்லி நம்பிக்கை கொண்டிருக்கிறவன் ஒரு நிகழ்ச்சியை நடத்துறான். அதுல ஒரு பாட்டை போடுறான், இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறான், அவன் இருந்தாலும் நாத்திகத்தை சொல்லக்கூடிய ஒரு பாட்டுன்னு வைங்களேன். அந்த பாட்டு கோவில் திருவிழாவுல போடப்படும். யாரும் ஆட்சி பண்ண மாட்ட மாட்டான். அதையே நீங்க சாதாரணமா ஒரு மேய்க்க போட்டுக்கிட்டு இப்படி எல்லாம் வழிபாடு நடத்துகிறார் கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறானா சரியான்னு கேட்டா செருப்படி விழும். அதையே நான் ஒரு மேடை போட்டுக்கொண்டு ஒரு கோவில் திருவிழாவுல இந்த கருத்தை நான் சொன்னால் அப்ப எனக்கு அடி விழுவுது. அதையே ஒரு பாடலாக இசையோட சொன்னோம்னு சொன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் அவன்கிட்ட இல்லை. அவன பக்தர்களும் சேர்ந்துகிட்டு அந்த பாட்டை என்ன செய்யறான், படிக்கிறான். அப்ப அந்த கருத்துக்கள் எல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு அழகான கருத்துன்னு சும்மா இலக்கியம் படித்தவர்கள் ரசனைக்கு எழுதிக்கிறாங்களே தவிர மக்கள்கிட்ட கருத்து சென்றடையுமா? அதனால ஒண்ணுமே இல்லை. இதை நம்ம எதார்த்தமா பார்க்கணும். இது ஒரு சாதாரண தீமையா நீங்க நினைச்சிடக்கூடாது. மனிதனுக்கு இருக்கிறது வந்து பாருங்க, முழு டயத்தையும் ஒரு மனிதன் வேஸ்ட் பண்றான் பாருங்களேன். TV க்கு முன்னாடி இருபத்தி நாலு மணி நேரமும் பாட்டு சினிமா தான் இருக்குது. அதுல என்ன போதனை கிடைக்கிறது என்பதற்காக ஒரு மனிதன் தன்னுடைய முழு நேரத்தை எங்க கொண்டே செலவழிக்கிறான்? ஒரு நன்மையும் இல்லை. அந்த நேரத்தை ஒரு ஏழைக்கு உதவி செய்யறதுக்கு செலவழிக்கலாம், அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு செலவழிக்கலாம், சமூக சேவையில ஈடுபடுறதுக்கு செலவழிக்கலாம். ஒரு பாட்டுல அப்படி ஈர்க்கப்பட்டவன அடுத்த பாட்டு வந்து அதுல ஈர்க்கப்படுறான், அப்புறம் ஈர்க்கப்படுறான், அப்புறமும் ஈர்க்கப்படுறான், அப்புறமும் ஈர்க்கப்படுறான். அதையே திரும்பி திரும்பி கேட்கிறான் பாடல்களை. அப்ப ஒரு மனிதன் வந்து இந்த இசை கருவிகள் வந்து ஒரு இடத்துல நுழைந்தால் மனிதனுக்கு உள்ள அந்த தனிச்சிறப்பு இருக்கிற சிந்திக்கிற திறன், பகுத்து உணர்ற அறிவு, அது அடிபட்டு போயிடுதுங்க. இந்த சினிமாவில பாருங்க, சினிமாவுல இந்த முக்கியமான சினிமாவை தூக்கி கொடுக்கறதுக்கு இசைக்கருவிகள் தான் காரணம். சாதாரண விஷயத்தையும் இப்படின்னு தான் கையை வாங்குவார் கதாநாயகர். அவர் மேனி, அவர் கை வந்து வில்லனுடைய மேனியில கூட படாதுங்க. அந்த பேக்கர் ஒண்ணு டும்னு ஒரு அடி அடிப்பான். அது வந்து என்னன்னா இவன் தான் அதை போய் அடிக்கிற மாதிரி, அந்த அடியுடைய ஓசை தான் அவ்வளவு பயங்கரமா இருக்குங்கிற மாதிரியும் நமக்கு ஒரு சித்திரத்தை உண்டாக்கும். அப்படியே நம்மளை அறியாம ஈர்க்கப்பட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுல எவ்வளவு முட்டாள்தனமான கருத்துக்கள் அதை சொல்றான் நீ பாக்குறீங்க. ஒரு நம்ப முடியாத ஒரு மனுஷன் நடந்து போய் ஒரு லாரியை பிடிச்சிடறான். இவன் கதாநாயகனா இருப்பானே ஆனால் வில்லன் லாரியில தப்பிச்சு போவான், ஓடி போய் லாரியை பிடிப்பார் இவர். அதுக்கு பின்னாடி கொடுக்குற அந்த இசை இருக்கு பாருங்க, அது இது நடக்க முடியுமான்னு கூட நம்ம சிந்திக்க விட மாட்டேங்குது. மூணு மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறோம், என்னடா பைத்தியகாரத்தனமா இருக்குது, நம்ம யாராவது யோசிச்சிருக்கிறோமா? ஒரு மனுஷன் ஓடி போய் ஜீப்பை பிடிக்க முடியுமா? ஓடி போய் இப்படி சைக்கிள்ல போய் அவர் வந்து புல்லட்டை பிடிப்பார் கதாநாயகர். அது ஏன் அது வந்து நம்மளுக்கு ஒரு முட்டா தெரிகிறது இல்லைன்னா அதுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய அந்த இசை தான். சாதாரணமா ஒருத்தன் சொல்றான், நான் இன்னைக்கு சைக்கிள்ல போய் அந்த பஸ்ஸ பாண்டியன் பேருந்து, பாண்டியன் இப்ப கிடையாதா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தை பிடிச்சு விட்டேன்னா இவன் மெண்டல்னு சொல்லுவான். நம்ம சாதாரணமா சொன்னான்னு சொன்னான். அதையே சினிமாவில காட்டினா என்ன செய்யறோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எவ்வளவுதான் பராக்கிரமசாலியா இருந்தாலும் ஒருத்தன் ரெண்டு பேரை மூணு பேரை தான் ஒரு நேரத்துல சமாளிக்க முடியும். நூறு இருநூறு பேரை அப்படி விட்டு விளையாடுவார். அது நமக்கு கரெக்டாவே தெரியும். இது நம்மளை கீழாக்குறான்னு சொல்லி யாராவது வெளிநடப்பு செஞ்சிருக்கிறோமா? சினிமா கொட்டையில் உட்கார்ந்துட்டு இப்படி ஒரு காட்சி வருது, என்னடா இது பைத்தியக்காரனாக்குற, நாங்க அறிவாளிகளா முட்டாள்களா இப்படின்னு யாராவது நம்ம சிந்திச்சோமா? சிந்திக்க விடாதது. அந்த கண்டினியூ அவன் அடிக்கிற அடி இருக்குத, அது எவ்வளவு முட்டாள்தனத்தை வேண்டாம்னு சொல்லி வெளியே வந்துகிட்டுனா என்ன நம்ப முடியாம எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லுவோமே தவிர அந்த மூணு மணி நேரம் நம்மளை வந்து கட்டி போட்டு வச்சு விடுறான். அதை பாக்குறோம். இவரு அடிச்சாருன்னா கரெக்டா குறித வராம போய் விழுவோம். வில்ல நூறு பேர் சேர்ந்து அடிப்பான், ஒரு அடி கூட படாது இவர் மேல. இப்படி நடக்குமா உலகத்துல? நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம். எல்லாத்துக்கும் என்ன காரணம்? என்ன நன்மையா? அப்ப மனிதனுடைய அறிவு மயங்கி போறது வந்து அது ஒரு சிறப்புன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் குறைத்தோம்னு சொன்னா நம்ம அறிவு வந்து சார்பா வேலை செய்யும். நன்மை எது தீமை எதுங்கிறது தெளிவான முறையில புரியும். அதை நீங்க பாத்துக்கணும். ரெண்டாவது கேள்வி, ஒரு கேள்வி, இன்னொரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது கேள்வி, பெண்கள் வந்து வேலைக்கு செல்வதை Islam வந்து ஏன் தடுக்குது ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது Islam தடுக்கல. முதல் விஷயத்தை விளங்கிக்கணும். பெண்கள் வந்து வேலைக்கு செல்வதையோ வெளியே செல்வதையோ உழைப்பதையோ சம்பாதிப்பதையோ இஸ்லாமிய மார்க்கம் தடுக்கவே இல்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வாழ்க்கை காலத்துல பல போர்க்களங்களை சந்திச்சிருக்கிறாங்க. அந்த போர்க்களங்களுக்கு போகும் பொழுது பெண்களும் அங்க போர்க்களத்துக்கு செல்லப்படுவார்கள். போர்க்களத்துக்கு நேரடியா களத்துல நின்று போராடுறதுக்கு அவங்க ஈடுபட மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்யறது, உணவு களத்துக்குள்ள இறங்கி காயமடைந்தவங்களை தூக்கிட்டு வர்றது, பாடியை தூக்கிட்டு வர்றது, அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை செய்யறது, இதுகளெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் பெண்கள் தான் பண்ணினார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆதாரப்பூர்வமான செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற புகாரி போன்ற முக்கியமான நூல்கள்ல இடம் பெற்றிருக்குதுங்க. அப்ப பெண்கள் வந்து வெளியே போறதோ, மருத்துவ சிகிச்சை அளவுக்கு ஆண்களுக்கு சிகிச்சை செய்யற அளவுக்கு, காயமடைந்த ஆண்களுக்கு சிகிச்சை செய்யற அளவுக்கு அவங்க கற்றுக்கொள்வதோ Islam த்துல தடை செய்யப்படவே இல்லை. அது தப்பா விளங்கி இருக்கிறாங்க. ஒன்னே ஒன்னே Islam தடை செய்யுது. என்ன தடை செய்யுதுன்னு கேட்டா, ஆண்களும் பெண்களும் தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமானால் அந்த இடத்தில் பெண்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இது பெண்களுக்கு மாத்திரம் உள்ள கட்டளை, ஆண்களுக்கும் தான். ஆண்களுக்கும் Islam கட்டளையிடுது, பெண்ணோடு நீ தனித்து இருந்துராதே. ஆணுக்கு பெண்ணுக்கு கட்டளை இடுது, ஆணோடு தனித்திருக்காதே. இதுக்கு வந்து